உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் 6/10/2025, விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் 20ஆம் நாள் திங்கட்கிழமை. கிழக்கு சூலம், வளர்பிறை காலம், சதுர்த்தி திதி மதியம் 12:23 வரை, அதன் பிறகு பௌர்ணமி. இன்று புரட்டாதி நட்சத்திரம் 6:16 முதல் வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய ராசி பலன். மக்கள் ஜோதிடர் முருகன், திருமண பொருத்த சிறப்பு ஜோதிடர். தொடர்பு கொள்ளவும் 9786788988. மேசராசி முயற்சி, ரிஷபராசி நன்மை, மிதுன ராசி பக்தி, கடகராசி ஆரோக்கியம், சிம்மராசி கோபம், கன்னிராசி சிக்கல், துலாம் ராசி பணிவு, விருச்சக ராசி நலம், தனுசு ராசி நட்பு, மகர ராசி கவலை, கும்பராசி தெளிவு, மீனராசி உற்சாகம். இன்று சந்திராசிரமம் பூர நட்சத்திரம் சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்று சிவன் வழிபாடு செய்வதும் கிரிவலம் சுற்றி வருவதும் மிக சிறப்பு. உங்கள் ஜோதிடர் மக்கள் ஜோதிடர் 9786788988. திருமண பொருத்த சிறப்பு ஜோதிடர். தொடர்பு கொள்ளவும். நன்றி. Subscribe and like.